எனக்கு விசேஷமாக என்ன தலைப்புனா, எல்லா ஊழியர்களுக்கும் ஒரே கூலி தான், ஒரே கூலி தான். எப்படி பாஸ்டர் இது சாத்தியமாகும்? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு கம்பெனி வச்சிருக்கிறோம், இல்லை 10 வருஷமாக செய்கிறவனுக்கும் ஒரே கூலி தான், ஒரு வருஷமாக செய்கிறவனுக்கும் ஒரே கூலி தானா? எப்படி சாத்தியமாகும்? உலக நீதி வேறு, பரலோக நீதி வேறு. அன்பு ஊழியர்களே, தேவ மக்களே, இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. நான் சீனியர் பாஸ்டர், எனக்கு நிறைய சம்பளம் வேணும். ஆமென். நிறைய கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அதை இப்போ வரவனுக்கும் அதே கூலி தானா, அதே கணம் தானா? அதே தான், வித்தியாசமே இல்லை. ஊழியர்களுக்கு ஒரே வேலை அல்ல, ஒவ்வொரு வேலை இருக்கு, ஆனா கூலி ஒன்று தான். ஆமென். தயவு செய்து புதிதாக ஊழியத்துக்கு வருகிறவர்கள், இளம் ஊழியர்கள், மற்றவங்களை பார்த்து டிப் அடிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு அழைப்பு இருந்தால் உங்களுக்குன்னு தனித்தனி வேலை இருக்கு, ஒரே வேலை கிடையாது, வெவ்வேறு வேலை இருக்கு ஊழியத்துல. ஆனால் கூலி ஒன்று தான், அது மட்டும் தெரிஞ்சுங்க. இப்போ சென்னை பட்டணத்தில் அருமையான மோகன் பாஸ்டர் இருக்கிறாங்க, பெரிய சபை வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சின்ன இடத்துல ஒரு ஊழியம் செய்கிறேன், அவங்க பெரிய இடத்துல ஊழியம் செய்கிறாங்க, ஒரே கூலி தான். ஒத்துப்பீங்களா? நீங்கள் ஒத்துப்பீங்களா? நீங்கள் ஒத்துக்குனாலும் ஒத்துக்காவிட்டாலும் ஒரே கூலி தான். பெரிய பாஸ்டர், உலகத்திலேயே பெரிய சிறந்த ஊழியக்காரர், இவர் தான் பெரிய ஊழியக்காரர், இவரால் பல லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இப்போ அவருக்கும் சின்ன இடத்துல சென்னை பட்டணத்தில் செய்கிற எனக்கும் ஒரே கூலி தான். நம்புவீங்களா? நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அதுதான் சத்தியம். ஆமென். இந்த பிரசங்கத்தை தயவு செய்து எல்லாரும் கேளுங்க. புதிதாய் ஊழியத்துக்கு வர வாலிபர்கள் நிறைய பேர் தவறான ஊழியம் பண்ணிட்டு இருக்கீங்க, தவறான கடன் வாங்குறீங்க, ஊழியம்னா என்னன்னு தெரியாம வந்துடுறீங்க, ஆனால் எல்லாருக்கிட்டையும் புடுங்குறீங்க, கேட்குறீங்க. இது தவறு. ஊழியத்துக்கு கர்த்தர் உங்களை அழைப்பாரானால், அழைத்தாரானால் தேவைகளை சந்தித்து தான் உங்களை ஊழியத்துக்கு அழைப்பார். தெரிஞ்சுக்குங்க. ஊழியம் செய்கிற இடங்கள் வெவ்வேறு இடம் இருக்கலாம், ஊழியம் செய்கிற விதங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், கூலி ஒன்று தான். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் அழைப்பில் நிலைச்சிருப்பீங்க. ஓ, அவர் செய்கிறாரு, அவருக்கு நிறைய கொடுக்குறாரு, ஆண்டவர் நிறைய கொடுக்குறாரு, அப்படி அல்ல. அவர் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது, கடன் வாங்கி கட்டியிருக்கிறாரா, இல்லை ஆண்டவர் கொடுத்தாரான்றது நீங்கள் பார்க்கணும்.
இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செய்தி நிமித்தமாக அநேக ஊழியர்கள் தொடப்பட ஆமென் ஆண்டவர் தொடுவாராக. ஆமென். கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை செய்வாராக. இந்த செய்தி நீங்கள் மற்றவங்களுக்கு பகிருங்கள். நீங்கள் தைரியமாக பேசுங்க. ஆமென். இன்னைக்கு ஊழியத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஊழியங்கள் வித்தியாசம் இருக்கலாம், ஆவியானவர் ஒருத்தர் தான். ஊழியக்காரங்களிலே வித்தியாசம் இருக்கலாம். ஆமென். வேலை ஒன்று தான். பரத்திலிருந்து ஒரு வேலை ஆண்டவர் கொடுக்குறார். வெவ்வேறு வேலையில செய்யலாம், ஆனால் கூலி ஒன்று தான். சரிங்களா? மத்தேயு எழுதின இன்னைக்கு தியானமாக கொண்ட பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 1-லிருந்து தியானிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம். தயவு செய்து எல்லாரும் லைவ்ல இணைந்து கவனமாய் பாருங்கள். கூடுமானால் பைபிள் எடுத்து பாருங்க. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 1-லிருந்து. பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமானுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையில் புறப்பட்டான். அதிகாலை இந்த ஜெபத்திலே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபம். சரிங்களா? இது ஒரு ஓமையாக இருந்தாலும் ஆண்டவர் சொன்னாலும் இயேசு கிறிஸ்து சொன்னாலும் ஆமென், அதை உங்களுக்கு விளக்கி நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமென். அந்த பரலோக ராஜ்யம் தான் முக்கியம். அதுக்கு தான் நம்ம ஊழியம் செய்கிறோம். மெயின் டாபிக் பரலோக ராஜ்யம். இதை விட்டுட்டு வேற எதுவுமே சிதறக்கூடாது. இன்னைக்கு நிறைய பிரம்மாண்டத்தை பார்க்குறாங்க, பளபளப்பு பார்க்குறாங்க, லைட்டை பார்க்குறாங்க, ஆடியன்ஸை பார்க்குறாங்க, காணிக்கை பார்க்குறாங்க, விழுந்து போயிடுறாங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியம் பரலோகத்துக்கு தான் நீங்கள் வேலை செய்யணும். பரலோகத்துக்கு தான். ஏன் நிறைய பேர் கையேந்துறீங்க, ஊழியக்காரங்க பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பரலோகத்துக்கு வேலை செய்யலை, யார் யாருக்கோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தான் பிச்சை எடுக்கிறீங்க. ஊழியக்காரர்கள் ஒரு நாளும் ஆண்டவர் பிச்சை எடுக்க விடவே மாட்டார். கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே மற்றவங்களாண்ட கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு, பிச்சை எடுக்கிறது தானே சமம். அது ஊழியத்துக்கு அழைச்சார்னா ஊழிய தேவைகளை சந்திப்பார். முதல்ல பரலோக ராஜ்யம் உங்களுக்கு முக்கியம். அந்த எஜமான், இந்த வீட்டு எஜமானுக்கு ஒப்பா இருக்கிறதுனா அந்த எஜமான் யார்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆமென், அல்லேலூயா. அந்த வீடு தான் பரலோக ராஜ்யம். அதான் ரொம்ப முக்கியம். அந்த வீட்டு எஜமானுக்கு தான் நம்ம வேலை செய்யறோம். தோட்டம் தான் உலகம். தோட்டம், இந்த தோட்டத்தில் ஊழியம் செய்யணும் இல்லை? இந்த உலகத்தில் நீங்கள் ஊழியம் செய்யணும். ஆமென். வேலை வந்து தான் ஊழியம். என்ன வேலை? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை தோட்டத்தில்.
ஒருத்தர் பக்குவப்படுத்தணும், தண்ணீர் பாய்ச்சணும், விதை விதைக்கணும், ஆமென், மருந்து அடிக்கணும், சீர்படுத்தணும், பெருக்கணும், தேவையில்லாத காரியங்கள்லாம் எடுக்கணும். எல்லாத்திற்கும் ஒரே வேலை இல்லை, ஒவ்வொரு வேலை, எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை. சரிங்களா? வேலைக்காரர்கள் யாரெல்லாம்? ஊழியக்காரர்கள். ஊழியக்காரர்கள் அதற்காக அழைத்திருக்கிறார். ஆமென். நேரம் போட்டிருக்கு, நேரம் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்தில் வராங்க ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் அப்படின்னு அழைப்பு. எனக்கு முன்னாடி 10 வருஷமா, 20 வருஷமா, 30 வருஷமா, 40 வருஷமா ஊழியம் செய்கிறவர்கள் எவ்வளோ ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் புதுசாக வந்திருக்கலாம், ஒரு வருஷமா ஊழியம் செய்யலாம். இவங்க எல்லாருக்கும் ஒரே கூலி தான். நீங்கள் எத்தனை வருஷம் செஞ்சாலும், எவ்வளோ அழைப்பு இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே கூலி தான். இந்த அதிகாரம் தான் ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். சரிங்களா? அதிகாலையிலே வேலை ஆட்களை, ஆமென், ஆண்டவர் எழுப்ப ஊழியங்களை செய்ய ஆட்களை அனுப்புகிறார். வேலை ஆட்களுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி, முதல்ல கூலி பேசுறாங்க. ஊழியக்காரனுக்கு கூலி. நான் ஊழியத்துக்கு வந்தா என்ன கிடைக்கும்? முதல் கூலி பேசுறது யார் தெரியுமா? பேதுரு. நான் என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும்பா உனக்கு. நீ ஒரு வீட்டை இழந்தா 100 வீடு தரேன். கூலி பேசுறான். நான் ஊழியத்துக்கு வந்தா என்ன கிடைக்கும்? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர் கேட்குறீங்களே, நான் ஊழியம் செய்யறேன் என்ன கிடைக்கும்? பிதா கனப்படுத்துவார். முதல்ல கூலி பேசுறாரு. இது வந்தா இது நிச்சயம் நடக்கும். அப்ப ஏன் நம்ம மக்கள்கிட்ட கேட்குறீங்க, இது இல்லை அது இல்லை குறை பாடிட்டு இருக்கிறீங்க? ஆண்டவர் கொடுக்கல, ஆண்டவர் கொடுக்கல, ஆண்டவர் கொடுக்கல. உங்களுக்குன்னு எப்போ கொடுக்குறாரோ, எப்போ அழைக்கிறாரோ, எப்போ செய்கிறாரோ அப்போதான் நடக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி நான் மோகன் பாஸ்டர் மாதிரி ஒரு பெரிய சபை கட்டணும் நான் நினைக்க கூடாது. எனக்கு என்ன ஊழியம் அதுதான். ஐயோ சென்னையில் இவ்வளோ பெரிய ஊழியம் கட்டிட்டாங்களே, இவ்வளோ பெரிய சபை கட்டிட்டாங்களே, அது அவர் கொடுத்த ஊழியம். கூலி ஒன்று தான், தெரிஞ்சுக்க, கூலி ஒன்று தான். நான் 10 பேரை வச்சு நடத்தினாலும் 10,000 பேரை வச்சு நடத்தினாலும் கூலி பாஸ்டருக்கு ஒன்று தாங்க. ஆமே, கூலி ஒன்று தான். அப்ப ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்படணும்? அது அவருடைய ஊழியம். நான் சுலபமாக 10 பேரை வச்சு நடத்துறேன்னா என்னுடைய ஊழியம். கூலி ஒன்று தானே. கூலியை பார்த்து தான் ஊழியம் செய்யணும் இல்லை? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த கூலி. ஓ நான் நிறைய செய்கிறேன், நிறைய கூலி வேணும். இல்லை, கூலியை நிர்ணயிச்சிட்டாரு.
உங்களுக்கு வேலை இதுதான், கூலி இதுதான். ஆனால் உங்கள் அழைப்பு எதற்காக, எப்போ அழைத்தார்? அதில் பாருங்க, அவர்களுடைய தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். 3ஆம் மணி வேளையில் அவன் புறப்பட்டு போய் கடைத்தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, 3ஆம் வேலைனா 9 மணிக்கு, காலை 9 மணிக்கு வேலைக்கு போனோம். ஆமென். நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். ஆமென். 3ஆம் மணி வேலைன்னா 9 மணிக்கு வேலைக்கு போறாங்க. ஆமென். மறுபடியும் 6ஆம் மணி 9ஆம் மணி வேலையிலே அவன் போய் அப்படியே செய்தான். போய் வேலையாட்களை, ஊழியத்துக்கு வேலையாட்கள் வாங்க வாங்க வாங்க. இந்த 6ஆம் மணி 9ஆம் மணி 12 மணிக்கு வேலைக்கு போகிறாங்க. முதல்ல 9 மணிக்கு போனாங்க, ரெண்டா 12 மணிக்கு, அப்புறம் 3 மணிக்கு போகிறாங்க. அதுதான் 9ஆம் மணி, 3 மணிக்கு வேலைக்கு போகிறாங்க. ஒருத்தர் 9 மணிக்கு போயிட்டாரு, ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் 12 மணிக்கு, இன்னொரு கூட்டம் 3 மணிக்கு. சரிங்களா? இதுதான் ஊழியத்தினுடைய அழைப்பு. யார் யார் எப்பப்போ அழைக்கிறாரோ, எந்தெந்த வருஷம் அழைக்கிறாரோ, எது வரைக்கும் அழைக்கிறாரோ, எது வரைக்கும் நம்ம செய்யணுமோ, எல்லா காரியங்களும் கர்த்தர் நம்மளுக்கு அழைப்பு இருக்கு. 11ஆம் வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன? அதற்கு அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்க, நியாயப்படி கூலி பெற்றுக்கொள்வீங்க. ஏன் சும்மா நிற்கிறீங்க? வேலை இல்லையா உங்களுக்கு? சும்மா நான் நிற்கிறாங்க. கர்த்தருடைய வேலை உங்களுக்கு அழைப்பு இருந்தால் நிச்சயம் வேலை உண்டு, கூலி உண்டு. ஆமென். நிச்சயம் உண்டு, உங்களுக்கு உண்டு. அதனால் அதை குறித்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. அதை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற வேலை என்ன என்பது பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆகையினால் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சும்மா நிற்கிற பார்த்து நீங்களும் வாங்க. இவங்க எத்தனை மணிக்கு போறாங்க தெரியுமா? 5 மணிக்கு போறாங்க. 5 மணிக்கு. முதல் கூட்டம் 9 மணிக்கு போனாங்க, ரெண்டாவது கூட்டம் 12 மணிக்கு, மூன்றாவது கூட்டம் 3 மணிக்கு, நாலாவது கூட்டம் 5 மணிக்கு போறாங்க. இவங்க போய் என்ன பண்றாங்க, செய்கிறாங்க. சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவளுக்கு கூலி கொடு. எல்லாரும் வேலை செஞ்சிட்டாங்களா? எல்லாரும் ஊழியம் செஞ்சிட்டாங்களா? எல்லாருக்கும் கூலி கொடு. அப்பொழுது 11ஆம் வேலையில வந்த வேலையை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஒவ்வொரு பணத்தை என்ன பண்ணாங்க, வாங்கினாங்க. ஆமென். முந்தி அழைக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு என்ன பண்ணாங்க, அதிக கூலி கிடைக்கும். ஏன்னா அவன் இப்பதான் வந்து செஞ்சான், 1 மணி நேரம் தான் செஞ்சான், அவனுக்கு ஒரு கூலினா நான் காலையிலிருந்து செஞ்சுட்டு இருக்கிறேனே, எனக்கு அதிகமாக வரும், நான் இவ்வளோ வருஷமா ஊழியம் பண்றேனே.
நான் இவ்வளோ வருஷமா கர்த்தருடைய அழைப்புல நிக்கிறேனே, நான் பெரிய சீனியர் பாஸ்டர், நான் பெரிய ஊழியத்தை செய்கிறேன். பெரிய ஊழியம் சின்ன ஊழியம்லாம் கிடையாது. உங்கள் அழைப்பு எப்படி இருக்கோ அதுக்கு தான் ஊழியம். கர்த்தர் உங்களை சின்ன இடத்துல அழைச்சிருக்கிறாரு, இதுதான் செய்யணும்னா அது மட்டும் தான் செய்யுங்க. ஏன் இன்னொருத்தர் தாவறீங்க? ஐயா அவர் அந்த பாஸ்டர் அப்படி பண்றாரு, இந்த பாஸ்டர் இப்படி பண்றாரு, இவர் இப்படி பண்றாரு, அவர் அப்படி பண்றாரு, ஏன் தாவறீங்க? நீங்களா ஏன் ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க? முந்தி வந்தவர்கள் கற்பனை பண்றாங்க, எங்களுக்கு அதிகம் கிடைக்கும், நாங்க தான் பெரிய பாஸ்டர், நாங்க தான் பெரிய ஸ்தாபனம், நாங்க தான் ஸ்ட்ரைட்டா பரலோகத்துக்கு போவோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் அழைப்பு என்ன? இன்னொரு ஊழிக்கு அழைப்புனா இந்த ஊழியத்துக்கு வேற அழைப்பு, வேற வேலை உங்களுக்கு இருக்கு. கூலி ஒன்று தான், அதை ஞாபகம் வச்சுங்க. கூலி ஒன்று தான். நீங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும், எவ்வளோ பெரிய ஊழியங்களை செய்தாலும், எவ்வளோ ஓடி ஓடி பண்ணாலும் கூலி ஒன்று தான். ஆமென். கடைசியா வந்து கர்த்தர் அழைக்கிற அழைப்பில் ஊழியம் செய்கிறவர்கள், ஆனா அவர் உத்தமத்துல நிலை நிற்கணும், வேலை செய்யணும். வேலை செய்யாம கூலி கிடையாது, ஊழியம் செய்யாம கனம் கிடையாது. பிரியமான தேவ ஜனமே, எல்லாருக்கும் கூலி ஒன்று தான். ஆனா உங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பு அதுல நிலைத்திருங்கள். நான் வேலையை செய்ய மாட்டேன், எனக்கு கூலி வேணும், நான் கடைசியா வந்தேன், எனக்கு கூலி வேணும், கிடையாது, கிடையாது. அவருடைய தோட்டத்துல வேலை செய்யணும், அவருடைய சபையில வேலை செய்யணும். கிறிஸ்துவின் சரீரமாக சபைக்கு நீங்க வேலை செய்யணும். அவயவங்களாக இருக்கிறீங்க. நீங்க கண்ணா இருக்கிறீங்கன்றதுக்காக சுண்டு விரலை பார்த்து நீ சுண்டு விரல் ஒன்றும் இல்லை சொல்லக்கூடாது. சுண்டு விரலுக்கு ஏற்ற வேலை இருக்கு, கண்ணுக்கு ஏற்ற வேலை இருக்கு. வேலை வேலை தான், சரீரம் சரீரம் தான், அவயம் அவயம் தான். எல்லாருக்கும் கூலி ஒன்று தான். அல்லேலூயா. எனக்கு தேவ ஊழியர்களே, இந்த போதகம் உங்களுக்கு ரொம்ப ஆமாம். இதை கேட்டுட்டீங்கன்னா மற்றதை குறித்து ஆசைப்பட மாட்டீங்க, மற்றவங்களை குறித்து பொறாமப்பட மாட்டோம். எனக்கு கொடுத்த அழைப்பில் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு கர்த்தர் கனப்படுத்துகிறார், என் ஊழியத்தை, என் குடும்பத்தை, என் ஜனங்களை கர்த்தர் போஷிக்கிறார். இதுதான் சிறந்த ஊழியம். இவன் நினைச்சுக்கிறான் எனக்கு நிறைய கிடைக்கும். ஆமென். அப்போ முந்தி அழைக்கப்பட்டவர்கள் வந்து தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என்று எண்ணினார்கள். அவர்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். அதுக்கு வாங்கி கொண்டு வீட்டு எஜமானை நோக்கி, பிந்தி வந்தவர்களாக இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செஞ்சான். ஒரு மணி நேரம் தானே அவன் செஞ்சான். பகலில் கஷ்டத்தை வெளியில் உஷ்ணத்தையும் சகித்து, ஆமென், எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தார்கள். நாங்க காலையிலிருந்து செஞ்சுட்டு இருந்தோமே, இப்ப வந்து செய்யறாங்களே ஒரு மணி நேரம், இவங்களும் நானும் ஒன்னா.
ஒன்றும் கிடையாதுல்ல. உலக நீதி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் கிடையாது. அதான் உலக நீதி. தேவ நீதி அப்படி அல்ல. நீங்க எத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சாலும், இப்போ வந்து ஊழியம் செய்தாலும், அழைப்பு அழைப்பு ரெண்டு பேருக்கு சம கூலி தான். இதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அப்போ வீட்டு எஜமான் சொல்றாரு, அவர்கள் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக, சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாக இவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம். கர்த்தர் சொல்றாரு, இது ஏன் ஊழியம்பா, இது ஏன் சபை, நான் சம்பாதித்த சபை. நீ யாரு ரேட்டு போடுறதுக்கு? நீ யாரு இன்னொருத்தனுக்கு குறை சொல்றது? நீ யாரு இன்னொரு ஊழியத்துக்கும் ஊழியங்களுக்கும் தடை பண்றது? நான் அழைப்பில் அவனை வச்சிருக்கிறேன், இங்கே தான் ஊழியம் செய்யணும், இதை தான் செய்யணும், அதை தான் செய்யணும். நான் அழைத்த அழைப்பில் அவன் செய்யறான். நீ யாரு கேட்கறது? வீட்டு எஜமான், ஊழியத்துக்கு எஜமான், ஊழியங்களுக்கு எல்லாம் எஜமான், பரலோகத்துக்கு எஜமான். அவருக்கு அதிகாரம் உண்டு. யாரை யாரை எங்கெங்க வைக்கணும், யாருக்கு என்னென்ன கூலி கொடுக்கணும், யார் யாருக்கு எப்படி எப்படி படி அளக்கணும் அவருக்கு தெரியும். அழைப்பில்லாம வந்தவங்க தான் பிச்சை எடுக்கணும். அழைப்போட வந்தவங்க யாருக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். ஏன் ஊழியத்தில் ரொம்ப டென்ஷனு, ஊழியத்தில் ரொம்ப காரியங்கள், நான் இதை பண்ண அதை பண்ண, சலிச்சுக்கிறாங்க. ஆண்டவரை சலிச்சுக்கிறாங்க ரொம்ப பேர். இப்போ வந்தவன் சபை கட்டிட்டான், இப்போ வந்தவன் கார் வாங்கிட்டான், இப்போ வந்தவன் நல்லா பண்றான், நான் இவ்வளோ வருஷமா இருக்கிறேனே, ஏன் முறுமுறுக்கிறீங்க? கர்த்தர் அவங்கள வல்லமையா பயன்படுத்துறாரு, வல்லமையா கிரியைகள் நடக்குது. முறுமுறுப்பு, ஒருவர் ஒருவரை பார்த்து முறுமுறுப்பு, ஒரு ஊழியக்காரர் இன்னொரு ஊழியக்காரர் பார்த்து முறுமுறுப்பு, ஒரு சபை இன்னொரு சபையை பார்த்து முறுமுறுப்பு. இந்த முறுமுறுப்பு எப்போ வந்தது? முறுமுறுக்கிற இந்த ஊழியக்காரன், அதுக்கு உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ, உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனுக்கு கொடுப்பது என்னுடைய இஷ்டம், என்னுடையது என்னை இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயால குணனாய் இருக்கிறபடியினால் நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா? நான் தயால குணன், நான் எஜமான், இந்த ஊழியத்துக்கு எஜமான் நான் தான், பரலோகத்துக்கு எஜமான் நான் தான், இந்த சபைக்கு எஜமான் அவர் தான். நம்மளாம் வேலைக்காரர்கள். யார் யாருக்கு என்னென்ன ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு அவர் சித்தம். அது அவங்களுக்கு ஏன்பா நிறைய கொடுத்துட்டீங்க, நான் இவ்வளோ ஜெபம் பண்றேனே, அதிகாலை எழுந்து ஜெபம் பண்றேனே, நான் இவ்வளோ செய்கிறேனே, அவ்வளோ பண்றேனே. எஜமான் அவருக்கு யாருக்கு என்ன கொடுக்கணும் அவருக்கு தெரியும். அவர் இஷ்டம், அது அவர் இஷ்டம்.
ஆமென். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். எஜமானுக்கு தெரியுங்க யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு. அந்த கூலி பேசுனது தவறா? காயில கூலி பேசினார், ஒரு கூலி தான், ஒரு நாளைக்கு ஒரு கூலி தான். அது அவர் எடுக்கல, கரெக்டாக கொடுத்துட்டாரு. பிந்தி வந்தவங்களுக்கு கொடுக்க எஜமானுக்கு அதிகாரம் உண்டு, அவர் இஷ்டம் இல்லை அது. பிந்தி வந்தவங்களாம் சபை கட்டிட்டாங்க, பிந்தி வந்தவங்களாம் எல்லாம் பண்றாங்க, கர்த்தர் பயன்படுத்துறாருன்னா அது அவர் இஷ்டம். அவனவனுக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஆனா ஊழியக்காரர்கள் எல்லாம் ஒண்ணுதான், ஒரே எஜமானுக்கு பிள்ளைகள் தான், ஒரே எஜமானுக்கு வேலைக்காரர்கள் தான். ஆமென். ஒரே தோட்டத்துல தான் வேலை செய்யறோம், ஒரே தோட்டம் தான், ஒரே சபையில வேலை செய்யறோம். நீங்க வேற ஸ்தாபனம், நான் வேற ஸ்தாபனம், நீங்க வேற சபை, நான் வேற சபை இல்லை. ஒரே சபை, கிறிஸ்துவின் சபை. நீங்க வேற வேற பேர் போட்டுக்கலாம், ஆனா கிறிஸ்துவின் சபை, எஜமான இயேசு கிறிஸ்து. வேலைக்காரர்கள் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டு இருக்கிறோமா? இன்னைக்கு அழைத்து நம்மளை ஊழியக்காரர்களா வைத்திருக்கிறார். கூலி கொடுக்கிறார்ல, படி அளக்கிறார்ல, நமக்கு படி அளக்கிறார், நிச்சயம் படி அளக்கிறார். உங்க தேவைகளை ஆண்டவர் சந்திக்கிறார், உங்க ஊழிய தேவைகளை சந்திக்கிறார். போதுங்க. மற்றவங்கள பார்த்து ஆசைப்படாதீங்க, மற்றவங்கள பார்த்து இதை மாதிரி அதை மாதிரி அவங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு அழைப்பில் ஊழியத்துக்கு கொடுக்குறாரா, அது போதும். ஒருவன் ஊழியம் செய்வானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ என் ஊழியக்காரன் அங்கே இருப்பான். ஒருவன் ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவார். உங்களை அழைத்தவர் அவர்தான். அவர் நிற்கிற இடத்துல நில்லுங்க, அவர் செய்கிற இடத்துல செய்யுங்க, அவரை அனுப்புகிற இடத்துல போங்க. அவர் நிச்சயம் உங்களை கனப்படுத்துவார். ஊழியத்துக்கு கூலி உண்டு, சம்பளம் உண்டு. உன்னதமான வேலை ஊழியம் மட்டுமே. உன்னதமான கூலி தேவன் கொடுக்கிற படி. ஆமென். நிச்சயம் நம்மை பாதுகாக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறார், ஆரோக்கியத்தை கொடுக்கிறார், தேவையை சந்திக்கிறார்னு இது யாராலும் எந்த எஜமானாலும் கொடுக்க முடியாது. நிம்மதி, சந்தோஷம், சமாதானத்தை அளவில்லாமல் நம்ம கொடுத்திருக்கிறார். ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகையினால் ஏற்ற தாழ்வு கிடையாது, ஏற்ற தாழ்வு கிடையாது. ஒரே கூலி தான், ஒரே அழைப்பு தான். இதில் அவரவர்கள் அந்தந்த வேலைக்கு உண்மையாய் செய்யணும். 2 தாளந்து இருக்கா, அந்த 2 தாளந்து உங்களை பயன்படுத்துங்க. 5 தாளந்து இருக்கா, 5 தாளந்தை பயன்படுத்துங்க. ஆமென். அதனால அவங்களுக்கு ஏன் 5, இவங்களுக்கு ஏன் 2, எனக்கு ஏன் 1? இல்லை, கர்த்தர் கொடுக்குறாரு. அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க அவனுடைய பிரயாசம் அவங்கவுங்களுக்கு தாளந்து கொடுக்குறாரு. ஏன் அவங்களுக்கு அதிகம் என் குறைவுன்னு கேட்கக்கூடாது. அது கர்த்தர் கொடுக்குறாரு. நீ 1 2ஆக்கு அவ்வளோதானே, 5 10ஆக்கு அவ்வளோதானே, 2 4ஆக்கு அப்படிதான் வச்சிருக்க கூடாது. பயன்படுத்தி வேலை செய்யுங்கள், அதற்கேற்ற பலன் உண்டு. எல்லாருக்கும் ஒரே கூலி, ஒரே சமம். ஆண்டவர் எல்லாரையும் சமமாக தான் பார்க்கிறாரு.
இன்னைக்கு தான் ஜாதி வேற்றுமை, சபை வேற்றுமை, ஸ்தாபன வேற்றுமை, எல்லா வேற்றுமையும் இப்பதான் பார்க்குறேன், எல்லாரும் பார்க்குறீங்க. ஆனா கர்த்தர் பார்க்கறது சமம். எல்லா ஊழியர்களும் சமமாக தான் வைக்கிறாரு. சம கூலி தான், இல்லை வேற்றுமையே கிடையாது, ஜாதி வேற்றுமை கிடையாது, பதவி வேற்றுமை கிடையாது. ஹல்லேலூயா. இவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி, அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் 40 வருஷம் இல்லை, 50 வருஷம் இல்லை, 60 வருஷம் அனுபவம் இருந்தாலும், இன்னைக்கு வர ஊழியக்காரர்களாக இருந்தாலும் ஒரே சம கூலி தான். அதற்கேற்ற பலன் உண்டு. ஆமென். ஜெபிக்கலாமா? லைவ்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த விசேஷமான இந்த செய்தியை ஊழியர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வேற்றுமையே வராது, சண்டையும் வராது. ஸ்தாபன சண்டை, சபை சண்டை, மக்கள் சண்டை, இந்த சண்டை, அந்த சண்டை, ஏன் ஜனம் இவங்க எடுத்துட்டாங்க, அந்த ஜனம் இவனுங்க, இதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஊழியம் இதுதான், அழைப்பு இதுதான். உறுதிப்படுத்திட்டீங்கன்னா தெரிந்து கொள்ளுதலையும் அழைப்பையும் உறுதிப்படுத்திங்க. சிறப்பானதை செய்யுங்க. சின்னதாக இருந்தாலும் சிறப்பாக செய்யுங்க. அவர் அழைப்புல செய்யுங்க, கூலி நிச்சயம். இப்போ தேவ மக்கள் கூடி ஜெபிக்கிறீங்களே, இந்த ஜெப ஊழியம் தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தாருன்னா இது கரெக்டாக பொறுப்பாக செய்யுங்க. உண்மையா கர்த்தர் வளர்ச்சி நிச்சயம் இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னைக்கு விசேஷமாக ஊழியர்களுக்காக. இன்னைக்கு ஏன் ஸ்தாபனம் புரண்டு போகுது? ஊழியர்கள் ஏன் புரண்டு போறாங்க, விழுந்து போறாங்க? ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஏன் இப்படிப்பட்ட போட்டி பொறாமை ஊழியர்களுக்குள்ளே? ஏன் நான் அழைப்பு தெரிஞ்சுக்கல, உறுதிப்படுத்திக்கல? எல்லாருக்கும் ஒரு கூலி தான்ப்பா, எல்லாருக்கும் ஒரு கூலி தான். ஆனா எஜமான் சொல்ற வேலையை செய்யணும். எஜமான் எந்த வேலைக்காக உங்களை அழைத்திருக்கிறார் அந்த வேலையை செய்யுங்கள். நிலத்தை பண்படுத்தணுமா, நீர் பாய்ச்சணுமா, மருந்து அடிக்கணுமா, கிளைகளை வெட்டணுமா, கனி பறிக்கணுமா, ஒவ்வொரு வேலை அந்த வேலைக்கு ஏற்ற ஆமென் ஒரே கூலி கர்த்தர் கொடுக்கிறார். அப்பா, எனக்கு லைவ்ல வந்து ஜெபித்த பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் கூலி கொடுங்க அப்பா. நிச்சயம் கொடுப்பீங்க அப்பா, நிச்சயம் நீங்க ஆசீர்வதிப்பீங்க அப்பா. பிதாவானவர் கனப்படுத்துங்க இந்த ஊழியத்தையும் ஆண்டவர் இந்த மீடியாவை கனப்படுத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இன்னும் வல்லமையாக பயன்படுத்தும், உம்முடைய நாமத்தை மேம்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாளை தினத்திலே நாம் சந்திக்கலாம். நாளை தினம் உபவாச ஜெபம், சனிக்கிழமையிலே உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம். ஆமென். அநேகரை அழைத்து வாருங்கள். இந்த மீடியா மூலமாக அநேகருக்கு சத்தியங்கள் போகட்டும். ஆமென். நீங்க இணைந்து ஒவ்வொரு தேவ மக்களும் இந்த ஊழியத்தை செய்றீங்க. நிச்சயம் உங்களுக்கு கூலி உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, கனம் உண்டு. அதனால அநேகருக்கு அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.